சைதாப்பேட்டையில் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 35,40,000 மதிப்பீட்டில் இங்கே ஒரு அங்கன்வாடி மையம் பல்நோக்கு கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தென்சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் தொடர்ந்து அவருக்கு அளிக்கப்படும் பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள், குறிப்பாக சைதாப்பேட்டை, தியாகராய நகர், வேளச்சேரி, விருகம்பாக்கம், மயிலாப்பூர், சோழிங்கநல்லூர் என்று 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு வகையிலான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் பணிகளுக்காக தொடர்ந்து நிதியை தந்து அதை கட்டுவித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு சைதாப்பேட்டையில் இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளுள் ஒன்றாக இப்பகுதியில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அங்கன்வாடி மையம் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. இன்றைக்கு அந்த வகையில் 35,40,000 மதிப்பீட்டில் ஒரு அங்கன்வாடி மையம் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதேபோல் அதை ஒட்டி காலியாக இருக்கிற இந்த இடத்தில் இந்த பகுதி மக்களுக்கான ரேஷன் கடை, இந்த பகுதியில் இருப்பவர்கள் ரேஷன் பொருட்களை வாங்க இதற்கு முன்னால் அசோக் நகருக்கு சென்று கொண்டிருந்தார்கள். கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நிலையை மாற்றி ஒரு 2-3 கிலோமீட்டர் பயணித்து வாங்க வேண்டிய அந்த நிலையை மாற்றி பக்கத்தில் இருக்கிற ஜாபர்கான்பேட்டை RV நகர் விளையாட்டு திடலை ஒட்டி ஒரு புதிய கடை கொண்டு கட்டப்பட்டு அதில் மாற்றப்பட்டது. அதுவும் கூட இங்கிருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் அளவுக்கு செல்ல வேண்டும். இந்த பகுதியிலேயே ஒரு இடம் தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கே 2 புதிய ரேஷன் கடைகளை கட்டுவதற்கு சைதாப்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 35,43,000 ரூபாய் தரப்பட்டிருக்கிறது. அந்த 2 ரேஷன் கடைகளை பொறுத்தவரை ஸ்டோர் ரூம் மற்றும் கழிவறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் அந்த ரேஷன் கடைகள் கட்டப்படுகிறது. அதற்கான பணிகளை இப்பொழுது தொடங்கி வைத்திருக்கிறோம். இதை தொடர்ந்து வஉசி பிளாக் அருகில் இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ப. சுப்பிரமணி அவர்களுடைய வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 50 லட்சத்தில் அப்பகுதி இளைஞர்களின் கோரிக்கையினை ஏற்று உடற்பயிற்சி கூடம் ஒன்றும் கட்டப்படவிருக்கிறது. அந்த இடத்தை பொறுத்தவரை கடந்த காலங்களில் குறிப்பாக ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால் பயோகேஸ் சிஸ்டம் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை சரியாக பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் அப்பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது கொசு உற்பத்திகளின் கூடமாக மாறி அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய அளவில் தொல்லையாக இருந்தது. அந்த மக்களின் கோரிக்கை ஏற்று மாமன்ற உறுப்பினர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் 50 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு உடற்பயிற்சி கூடம் கட்டுவதற்கு தன்னுடைய வார்டு உறுப்பினர் நிதியினை தந்திருக்கிறார். அந்த பணியும் தற்போது தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. அதைத் தொடர்ந்து சென்னை பள்ளிகளின் தரம் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உயர்த்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சென்னை நடுநிலைப்பள்ளி, சென்னை துவக்கப்பள்ளி என்று 4 பள்ளிகள் ஒரே வளாகத்தில் அமைந்திருக்கிறது ஜோன் சாலையில். அங்கே இருக்கிற சென்னை துவக்கப்பள்ளி ஒன்று நீண்ட நாட்களான கட்டிடம் என்பதால் அந்த கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என்கின்ற வகையில் மாநகராட்சியின் மூலதன நிதியிலிருந்து ரூபாய் 5,75,00,000 மதிப்பீட்டில் 6 வகுப்பறைகள், கீழ்த்தளத்தில் 6 வகுப்பறைகள், 3 தளங்களில் 3 6 6 வகுப்பறைகள் என்கின்ற வகையில் 18 வகுப்பறைகள், சற்றொப்ப 20,000 சதுரடி பரப்பில் புதிய கட்டடம் கட்டும் பணியும் தற்போது தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. இந்த வகையில் சைதாப்பேட்டையில் ஒரு 18 அறைகளுடன் கூடிய ஒரு துவக்கப்பள்ளிக்கான அடிக்கல் நாட்டு விழாவும், 50 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு உடற்பயிற்சி கூடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவும், 35,43,000 மதிப்பீட்டில் 2 ரேஷன் கடைகள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும், பாராளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட 33 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒரு அங்கன்வாடி மையமும் தற்போது பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
சரி, வெயில் காலத்துல வந்து இந்த அம்மை நோய் அதிகரிக்குங்கிறது அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு தயாரா இருக்கோம் சார் மக்கள் சார்பில்?
தொடர்ந்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையின் சார்பில் எல்லா மாவட்டங்களிலும் இதற்கான விழிப்புணர்வை ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்தே செய்து கொண்டிருக்கிறோம். அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர்கள் பொதுமக்களிடையே பெரிய அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். நீர் சத்து மிகுந்த பொருட்களை உண்ண வேண்டும் என்கின்ற வகையில் குறிப்பாக மோர், இளநீர், தர்பூசணி போன்ற உணவுப் பொருட்களை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயது முதிர்ந்தவர்கள் காரணமில்லாமல் வேலை ஏதும் இல்லாமல் 10 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெளிநடமாட்டத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டு பல்வேறு இடங்களில் அந்த விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இருக்கிற 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ORS கரைசல் என்கின்ற வகையில் மக்களுக்கு இந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்க அந்த கரைசலும் எல்லா இடத்திலும் மாநகராட்சியின் மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், பள்ளிக்கூடத்தோட கட்டுமான பணி வந்து இப்போ ஜூன் மாதம் ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது எவ்வளோ நாளில் சார் முடிக்கலாம்னு?
எப்படியா இருந்தாலும் இது 20,000 சதுரடிங்கிறதால ஒரு 3 to 6 months வரைக்கும் டைம் ஆகும். ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் ஆகும். தரைத்தளம் மற்றும் 3 தளங்களுடன் கூடிய கட்டிடம். அதுக்கு வந்து ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் அந்த க்யூரேஷன் டைம்லாம் இருக்குது. அதனால் ஒரு 3 to 6 months வரைக்கும் ஆகும்.
சார், திருவான்மியூர் வால்மீகி நகர் அந்த பகுதியில் வந்து ஒரு உடற்பயிற்சி கூடம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து ஆரம்ப சுகாதார மையம் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. அந்த பணிகள் வந்து எப்போ தொடங்கும்?
என்னங்க?
வால்மீகி நகர்.
வால்மீகி நகர், திருவான்மியூர்.
ஆமாம் ஆமாம். அது ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து இது உடற்பயிற்சி கூடம் நடந்துட்டு இருக்கு.
அது என்னாச்சு?
ஸோ அந்த இடத்துல வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் கட்ட நிதி ஒதுக்க.
ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை, நகர்ப்புற நலவாழ்வு மையம்னு ஒரு வார்டுக்கு ஒன்றுங்கிற மாதிரி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் சென்னைக்கு 200 மருத்துவமனைகள் தரப்பட்டது. ஏற்கனவே அதில் 140 திறந்தாச்சு. இப்போ 60ல் ஒரு 15 16க்கு இடம் இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே உடற்பயிற்சி கூடத்தில் இருக்கிறத அதை எடுத்துட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையம் வர்றது அங்கே இருக்கிற பொதுமக்கள், இளைஞர்கள் குறிப்பாக ஆர்வம் காட்டல. அதுக்கு உடற்பயிற்சி கூடமே வேணுன்றாங்க. ஒரு தரப்பு வந்து நகர்ப்புற நலவாழ்வு மையம் வேணும்னு கேட்டுக்கிறாங்க. மாநகராட்சி அலுவலர்களும் மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் அங்கே இருக்கிற பொதுநல சங்கங்களோடு பேசி வேறு ஏதாவது பக்கத்தில் இடம் இருக்கான்னு பார்த்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம்.
சார், இப்போ அந்த ORS பத்தி சொன்னீங்க. இந்த ORS வந்து அது குடிக்கிறதுனால வந்து இந்த வயிற்றுப்போக்களை சரி செய்யக்கூடிய சக்தி அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி செல்வவிநாயகம் அவர்கள் சொல்லியிருந்தாங்க அறிக்கை மூலமா. ஆனா அது அப்படி தவறா விளம்பரப்படுத்தப்பட்டு பல இடங்கள்ல விற்கப்படுது.
அது இல்லை ORSங்கிறது அந்த நீர் சத்தை இமிடியட்டாக அந்த டெப்ரிசியேஷனை சரி பண்ணுறதுக்கு மட்டும்தான் அது. அதாவது நீர் சத்து குறைவை உடனடியாக சரி பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். அதனால் பாதிப்பு ஒன்றும் இல்லை. அது அரசாங்கமே கூட கொடுத்துன்னு இருக்காது.
இல்ல சார், இப்போ அது தவறா விளம்பரப்படுத்தப்படுது.
அது அதான்
நீர் வயிற்றுப்போக்கை சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தப்படுது.
இல்லை அது மாதிரி பண்ணக்கூடாது. இது வெறும் நீர் சத்து குறைபாட்டுக்குரிய ஒரு இதுதான்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.